ஹலோ நேயர்களே, வெள்ளிக்கிழமை வார சந்தை இப்போ வந்திருக்கோம். பாருங்கள், எல்லா பொருட்களும் எல்லாம் விற்பனை பண்ணுவோம். வாங்க போடுவோம். நம்ம என்ன பொருள் என்ன இருக்குன்ட்டு எல்லாமே நம்ம கிளியர் பண்ணுவோம். வாங்க, சில பொருள்லாம் நம்மக்கிட்டே வாங்கி நம்மக்கிட்டே கொடுக்குறாங்க. சரி, அதை பார்க்கலாம் பின்னாடி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல் தடவை காட்டுவோம். என்ன பொருள் வச்சுருக்கீங்க? இதெல்லாம் பெட்ஷீட்.
ஆமாம், இது 200 இருக்கு ஸ்டார்டிங், 200 இருக்கு, 500 இருக்கு, 700 இருக்கு.
ஆ, எவ்வளோ இதெல்லாம்? 200 starting.
Starting 200.
காட்டுங்க, ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஓப்பன் கரோ. ஆ, 200.
200 starting. 200.
ஆ.
300 double cut.
ஆ, okay okay. 300 கம்மி பண்ணி கொடு. எவ்வளோ டிஸ்கவுண்ட்டு?
50 rupees discount.
50 ரூபாய் டிஸ்கவுண்ட்.
50 ரூபா டிஸ்கவுண்ட்டு.
அது ட்ரிபிள் கார்டு 650 ரூபாய்.
ஓ,
Heavy quality brand.
ஆ ஆ ஆ, சரி சரி.
Supreme brand.
தென்னை கன்றெல்லாம் இருக்குது. குட்டை ரகம், பொள்ளாச்சி எல்லாம் தென்னை ரகமெல்லாம் இருக்குது. குட்டை ரகம், நெட்டை ரகம், தென்னை கன்றுகள், பூச்செடிகள் எல்லாமே இங்கே இருக்குது. ஓ, எல்லா பூச்செடிகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. கத்திரி செடி வச்சுருக்காங்க இங்கே பாருங்க. கத்திரி, தக்காளி. இது என்ன கன்று? இது கத்திரியா?
விஜயலா இருக்கு, நாட்டுக்காய் இருக்கு.
நாட்டுக்காய் இருக்குது, இது ஒரு இது. ஆ, கத்திரி கன்று, கத்திரி கன்று. இது வந்து பூச்செடி கன்று. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பூச்செடி கன்று. ஆ ஆ, கருவேப்பிலை கன்று இருக்குது. எல்லா கன்றும் இங்கே இருக்குது. மல்லி, அப்புறம் சாமந்தி, அப்புறம் வேறு என்ன கன்று இருக்குது? எல்லா கன்றும் இருக்குது. இதெல்லாம் என்ன ரேட்டு? இதெல்லாம் என்ன? இது என்னென்ன பொருள்?
இதெல்லாம் வந்து ஃபெர்டிலைசர் உங்களுக்கு.
செல்லு செல்லு ஆ, உரம்.
ஃபெர்டிலைசர். உரம் பாக்கெட்.
ஆ, உரம் பாக்கெட்.
இது வேப்பம் புண்ணாக்கு, டிஏபி, யூரியா.
ஆ ஆ. பாக்கெட் 30 ரூபா. அது உரம். அதான் செடிகளுக்கு கொடுக்கலாம் இல்லை? ஆ, சரி சரி. இது வந்து அரை லிட்ரு 50 ரூபா. அது ஒரு லிட்ரு 100 ரூபா. இது வந்து பஞ்சகாவியம். அது செடிங்களுக்கு தண்ணி ஒரு 10 ml 1 litre கலந்து மிக்ஸ் பண்ணி தண்ணி அடிக்கணும் செடிங்களுக்கு.
இல்லை தொட்டியில் செடி வச்சு வளர்க்குறதுக்காக இதை பாருங்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். வீட்டு வாசல் முன்னாடி வைக்கலாம், ஹாலில் வைக்கலாம், அது மாதிரி எல்லாமே அப்படியே வச்சுருக்காங்க. அழகாக விதவிதமாக தொட்டியெல்லாம் அங்கே இருக்குது. 150, 100 ஒன்று ஜோடியா? ஒன்றா ஜோடியா?
எது இது?
எல்லாமே ஜோடியா ஒன்றான்னு கேட்டேன்.
இது ஒன்றுமா 110 ரூபா 100 ரூபான்னு தருவோம்.
100 ரூபா, 110 ரூபா, 120 ரூபா சொல்கிறாங்க. ஒன்று ஒரு சிங்கிள்.
அது வந்து 80 ரூபா 70 ரூபான்னு தருவோம்.
எது?
அதான் லாஸ்ட்டு கூட
இந்த லாஸ்ட்டு கூட 80 ரூபா, 80 70 ரூபான்னு கொடுப்பீங்க.
80 ரூபா, அது 70 ரூபான்னு தருவோம்.
இதெல்லாம் வந்து 110, 120, 130, 140 இந்த ரேஞ்சு. Okay okay. பூந்தொட்டிக்கு 40 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது தொட்டிகள்லாம் பாருங்கள். இது எவ்வளோ? 10 ரூபா. இது 20 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா. இது பாருங்கள் 30, 40, 50, 60, 80, இங்கெல்லாம் 100 அந்த ரேட்டில் இருக்குது எல்லாமே. ஓகே. அதுக்கெல்லாம் தட்டுலாம் வச்சுருக்காங்க. கீழே தண்ணி லீக் ஆகாமல் போகிறதுக்காக தட்டு வச்சுருக்காங்க.
இருக்கிறது போகிறாங்க வந்து இப்போ பார்க்குறீங்களா? புது ஆகி போனீங்கன்னு வச்சுக்கோ, நல்லா நல்லா கட் பண்ணிருவேன்.
பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த பேர்ட்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். எல்லாம் வந்து ஒன்று 500 ரூபா, ரெண்டு 500 ரூபாயும் இருக்குது. 3 வாங்கினீங்கன்னா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் நம்பிக்கை இது நம்பரை பொறுத்து வாங்கணும். கூடெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து குருவி கூடா? ஆ, ஓ, உள்ளே கட்டி போட்டுடணுமோ? தானியங்கள் குருவி இங்கே பாருங்கள். இதெல்லாம் குருவி கிளி எல்லாமே சாப்பிடும். இதெல்லாம் அது கிண்ணம் அதுக்கு. எலி பாருங்க. இதெல்லாம் எலி. எலி வகை. ஆனால் எலி வகையை சேர்ந்ததில்ல ஆன்சர் மாதிரி எதுவும் சொல்கிறீங்க. ஆனால் பார்க்குறதுக்கு எலி மாதிரி தான் இருக்குது. ஆ ஓ ஓ, மைசூர் அது மைஸ், எலி வகையை சேர்ந்தது மைஸ் இது. ஓ, எவ்வளோ முயல்லாம் எவ்வளோ?
ஆ 800 ரூபாய் வருது ஒன்று. ஜோடி ஜோடி. ஓ, ஜோடி வந்து 800 ரூபா. ஜோடி 800 ரூபா. இது ஜோடி 700 ரூபா. இது இந்த முயல் பீஸ் வந்து 1000 ரூபா. ஒரு முயல் வந்து 1000 ரூபா ஆகுது. 1200 ரூபா, 1000 ரூபாங்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க கேட்டாங்கன்னா. ஓகே. இந்த முயல் எவ்வளோ? அதே தான், சேம் தான், 1000 ரூபா. ஓ, வாத்து எவ்வளோ?
அது ஜோடி 1400.
1400 ஜோடி வாத்து. வாத்து குட்டி இது ஜோடி 100 ரூபா. இது அது குஞ்சு சொல்கிறாப்புல. ஒரு கவர் 200 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகே. சரி, 200 ரூபா இது கவர். இது ஒரு கவரில் போட்டு தண்ணி போட்டு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி ரேட்லாம் போட்டுருக்கு பாருங்கள். 150 ரூபா இது. இது வந்து 250 ரூபா. ஒரே ஒரு மீன் தான் இருக்கானா. இது ஒரு மீன் பாருங்கள். இது ரேட்டு எவ்வளோ போட்டிருக்கு? 180. இது வந்து 200 ரூபா. இது ஒன்று. நண்டெல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். அதுதான் நண்டு. என்ன நண்டா அது? ஏன் தேல்லாம் விற்கிறீங்க? இவ்வளோ பேர் தேள். என்ன பேர்? தேள் தேள் தேள். நான் நண்டு மாதிரி நினச்சிருந்தேன், கடைசியா தேளுங்கிறாங்க. கோழி வான்கோழி 1500 ரூபாங்கிறாப்புல. வான்கோழி 1500. 1500 ரூபா வான்கோழி. Hello hello, yes cat meow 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 meows meows. 7000 ரூபாய் நீ 7000 ரூபாய் வைக்கிற இது உனக்கு? ஓ, 7000 ரூபாய் பூனை. ஆடு ஆடு என்ன விலைன்னு கேட்போம். ஆடு என்ன விலை? ஆடு என்ன விலை? ஆடெல்லாம் விற்கிறாங்க. விலை வந்து 1000 ரூபா, 1500, 2000 ரூபான்னு சொல்கிறாங்க. வியாபாரமெல்லாம் ஓடுது பாருங்க. கோழி வியாபாரம். முயல், சேவல். சேவல் எவ்வளோம்மா? சேவல் சேவல் 1500 ரூபா சொல்கிறாப்புல. ஜோடி 800 ரூபா. மயில் மயில் தொண்ணு ஜோடி எவ்வளோ? 800 ரூபா ஜோடி. 800 ரூபா பாருங்க. வாங்க, பிடிங்க பிடிங்க. ஓகே, ஜோடி 800 ரூபா.
இது ஜோடி வந்து 1000 ரூபாய். இது 1000 ரூபா சொல்கிறாங்க, 800 ரூபான்னு சொல்கிறாங்க. சரி, பெருசு சின்னது எல்லாம் பொறுத்து இருக்கு. அப்போ இந்த மாதிரி விலை. கொம்பேரியன் எவ்வளோ? 5000 ரூபா. கொம்பேரியன் நாய்க்குட்டி 5000 ரூபாவாம்மா? கொம்பேரியனுங்கிறாங்க. அப்படி காட்டுங்க, மேலே தூக்கி காட்டுங்க. பாவ் பாவ் பாவ். 5000 ரூபாங்கிறாங்க கொம்பேரியன் நாய். சண்டைக்கோழி வேணா வந்து வாங்கிங்க, 3000 ரூபாய் சண்டைக்கோழி. மேலே தூக்கி போடுங்க, மேலே தூக்கி போடுங்க. இடிக்கிறாங்க பாருங்க. போகிறவங்க வரவங்க இடிக்கிறாங்க. ஆ, அவங்களுதா? 3000 ரூபாய் சண்டைக்கோழி. இதுதா 4500 ரூபாய் சொல்கிறாப்புல நாய்க்குட்டி. ஒன்று ஒன்றா ஒன்று 4500 ரூபா. 4500 ரூபா. ஆ, 4500 ரூபா சொல்கிறாப்புல ஒரு நாய். அப்புறம் என்ன சொல்கிறாப்புல? 4500 ரூபா. ஆ, 4 ரூபான்னு கொடுப்பாரா? ஆ ஆ, 4 ரூபான்னு தரேங்கிறாப்புல, வாங்கிங்க.
அப்படி எது கேட்ட? கரடி குட்டி மாதிரி.
4500 ரூபா. இது என்ன கலர்? இது கல்ச்சர் கொம்பரியா? நம்ம 4500 ரூபாங்கிற, 4000 ரூபான்னு கொடுப்பாரு. ஏதோ 100 200 கம்மி பண்ணி கொடுப்பாரு. இல்லை, 4500 ரூபா ரேட் சொல்கிறாப்புல.
நாயை ஒழுங்கா போயினா
ஆ ஆ, ஓகே ஓகே ஓகே. சூப்பர். 4500 ரூபா விலை ரேட் சொல்கிறாப்புல, வாங்கலாம்.
உன்ன மாதிரியே இருக்குல்ல.
ஆனில் இருக்கா? இப்போ இங்கே லேப் நாய்க்குட்டி 5000 ரூபா விலை. இங்கே காற்று தூக்குங்க பார்ப்போம். கொஞ்சம் நல்லா தூக்குங்க, தூக்கி கீழே விட்டுடணும், கீழே விட்டுரு.
கீழே விட்டா பாவம்.
இல்லை, ஒன்றும் ஆகாதுப்பா, அப்படித்தான்ப்பா வரணும். தூக்க. ஆ, ஓகே.
ரொம்ப பெருசுடி.
என்ன 1500 ரூபாங்கிறாப்புல கிளி. பேட்செல்லாம் அந்த சின்னதெல்லாம் 400 ரூபா ஜோடி. ஜோடி 400 ரூபா. இது 1400 ரூபாங்கிறாப்புல. இது ஜோடி. ஒரு பீஸு 1400 ரூபா. ஒரு பீஸு 1400 ரூபாவா. இந்த சின்னது வந்து 400 ரூபா ஜோடி. சின்னது பார்த்தீங்கன்னா 8 மீன் 100 ரூபாயாம். அதாவது கவரில் போட்டு கொடுத்துருவாங்க மீன் மட்டும். தொட்டியெல்லாம் கிடையாது. தொட்டி நீங்கள் வாங்கி வெளியில். மீன் மட்டும் 8 மீன் 100 ரூபான்னு கொடுக்குறாங்க. நாட்டுக்கோழி 450 ரூபா. சேவல் சேவல் 500 ரூபா. எங்கே இருக்குது சேவல்? அது ஒரு கார் பாருங்கள் சேவல். சேவல் தான், இதெல்லாம் சேவல் தான். கோழி கீழே தோருக்கு பாருங்கள். இது கோழி, இது பேர் கோழி, இது சேவல். சேவல் வந்து 450 ரூபாங்கிறாப்புல. கோழி என்ன ரேட்டு? கோழியும் அதே ரேட்டு தான், 400 ரூபா. நாட்டுக்கோழி ஆனால் பரவாயில்ல, வாங்கலாம். 2500 ரூபா. நாட்டாடு 2500 ரூபா. அது பெரிய ஆடு எவ்வளோண்ணே? பெரிய ஆடு 9000 ரூபா. இது பாருங்க, இப்போ நான் காட்டுற ஆடு வந்து 9000 ரூபா. இது வந்து 2500 ரூபா. ஓகேவா? ஆமாம், வீடியோ பாருங்கள், வந்துட்டு வந்து வாங்கிங்க. என்னடா வீடியோவில் அப்படி சொல்கிறேன்னு நினைக்காங்க. அப்போ என்ன இப்போ விற்கிற விலைக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி கோழி பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது கோழி வந்து 400 ரூபா. பெரிய கோழி தான். சேவலும் அதே 400 ரூபா தான். ஒரு கோழி ஒரு 400 விலை. பட்டன் செல்லு 350 ரூபா, 250 ரூபாலேருந்து விற்கிது. 450 ரூபா. எல்லாமே ஒர்க் பண்ணுறது தான் எல்லாம். பட்டன் செல், பட்டன் செல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். 250 ரூபா, 350 ரூபாலேருந்து விற்கிது. 350 ரூபா, 250 ரூபா, 550 ரூபா. நோக்கியா, லேவா எல்லாமே இருக்குது. எல்லா ஃபோனும் இருக்குது. ஜியோ எல்லா ஃபோனும் இருக்குது. பட்டன் ஃபோன், குக்கர்லாம் இருக்குது. ஃபேன் இருக்குது.
Hot box 150 ரூபாங்கிறாரு. விசிறி இங்கே பிளாஸ்டிக் விசிறி இருக்குது. ஒன்று 5 ரூபா. அது நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். ஓகே, மின் விசிறி வாங்கியிருக்கேன். ஒன்று 5 ரூபா. அது தாராளமாக கொடுக்கலாம். அதாவது விசிறி அதை கையால் நம்ம விசிறது, மின் விசிறி மாதிரி நம்ம கையால் விசிறது. ஆனால் பாருங்க, ஒன்று 5 ரூபா. சுற்றி வச்சுருக்காங்க பாருங்கள், சிக்கலாக இருக்குது. டேப்பு ரோலு, அதாவது ஒட்டுறது அந்த இது. ஓ, ஒர்க் ஆகும். ஹோம் தேட்ரு ஒர்க் ஆகுங்கிறாப்புல. 600 ரூபாங்கிறாப்புல. ஆ, என்ன அது? 600 ரூபா ஹோம் தேட்ரு சொல்கிறாப்புல. ஸ்பீக்கர் எல்லாம் 3 ஸ்பீக்கர் இருக்குது. 3 ஸ்பீக்கர் 600 ரூபா சொல்கிறாப்புல. இது ஜோடி வந்து 1000 ரூபா. இது 1000 ரூபா சொல்கிறாங்க, 800 ரூபான்னு சொல்கிறாங்க. சரி, பெருசு சின்னது எல்லாம் பொறுத்து இருக்குது. அது இந்த மாதிரி விலை. கொம்பேரியன் எவ்வளோ? 5000 ரூபா. கொம்பேரியன் நாய்க்குட்டி 5000 ரூபாவாம்மா? கொம்பேரியனுங்கிறாங்க. அப்படி காட்டுங்க, மேலே தூக்கி காட்டுங்க. பாவ் பாவ் பாவ். 5000 ரூபாங்கிறாங்க கொம்பேரியன் நாய். சண்டைக்கோழி வேணா வந்து வாங்கிங்க, 3000 ரூபா சண்டைக்கோழி. மேலே தூக்கி போடுங்க, மேலே தூக்கி போடுங்க. இடிக்கிறாங்க பாருங்க. போகிறவங்க வராங்க, இடிக்கிறாங்க. ஆ, அவங்களுதா? 3000 ரூபாய் சண்டைக்கோழி. இதுதா 4500 ரூபா சொல்கிறாப்புல நாய்க்குட்டி. ஒன்றா ஒன்று 4500 ரூபா. 4500 ரூபா. ஆ, 4500 ரூபா சொல்கிறாப்புல ஒரு நாய். அப்புறம் என்ன சொல்கிறாப்புல? 4500 ரூபா. ஆ, 4 ரூபான்னு கொடுப்பாரா? ஆ, 4 ரூபான்னு தரேங்கிறாப்புல, வாங்கிங்க.
ஆ கரடி குட்டி மாதிரி 4500 ரூபா. இது என்ன கலர்? இது கல்ச்சர் கும்பரியா. நம்ம 4500 ரூபாங்கிற 4000 ரூபான்னு கொடுப்பாரு. ஏதோ 100 200 கம்மி பண்ணி கொடுப்பாரு. இல்லை 4500 ரூபா ரேட் சொல்கிறாப்புல.
நாயை ஒழுங்கா போயிண்ணா.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ரொம்ப 4500 ரூபா விலை ரேட் சொல்கிறாப்புல, வாங்கலாம்.
உன்ன மாதிரியே இருக்குல்ல.
600 ரூபா ஹோம் தேட்டர். ஓகே, ஸ்பீக்கர் எல்லாம் சேர்த்து 3 ஸ்பீக்கரா? 4 தானே வரும், 3 வருது. 3 தான். ஓ, 3 பின்னு தான் கொடுத்துருக்காப்புல. 2500 rupees phone. Phone எல்லா ஃபோனும் இருக்குதுங்க. 2500 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. இது 500 ரூபா. இது அது இது 500 ரூபா தான். பட்டன் செல்லு இது 500 ரூபா. ஓ, இது 2500 ரூபா, 3000 ரூபா சொல்கிறாப்புல.
அந்த கிளாஸ் கொஞ்சம்
300 rupees. எல்லா பொருளும் இருக்குது. ஆனால் ரேட்டெலாம் என்னன்னு தெரியாது. நம்ம கேட்டு நீங்கள் வந்து அப்போ வாங்கிக்கணும். ஏன்னா ஒன்று ஒன்றும் ஒரு பொருள் இருக்குது. 200 ரூபா இருக்குது, 200 ரூபா இருக்குது, 150 ரூபா இருக்குது, 100 ரூபா இருக்குது. 300 ரூபாக்குள்ளே தான் இருக்குது இந்த பொருள். சின்ன சின்ன பொருள்லாம், அதுக்கு மேலெலாம் கிடையாது. செல்லே 250 ரூபா கொடுக்குறாங்க. பாருங்க, டேப் இருக்குது. டேப், லேப்டாப் டேப் வந்து 600 ரூபா சொல்கிறாப்புல. ஆனால் ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரியல. எடுத்து போயிட்டு வாங்கி பார்த்தா தான் தெரியும். ஏன்னா அவங்க ஒர்க் ஆகுதுன்ட்டு தெரியாது.
உள்ளே போய் பார்த்துடலாம் நம்ம.
செல்லு 100 ரூபாங்கிறாப்புல. ஆனால் ஒர்க் ஆகுதா என்னன்னு தெரியாது. நம்ம எடுத்துகிட்டு போய்ட்டு தான் ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஓகே, இங்கே பாருங்கள், செல் 100 ரூபாங்கிறாப்புல.
Cooker 400 ரூபா. எத்தனை லிட்ரு? 2 லிட்டரா 3? 2 லிட்ரு 400 ரூபா. ஓகே, கொடுக்கலாம். வாட்செலாம் என்ன விலை? ஆ, அதான் 400 ரூபா வாட்சி. வாட்சி 400 ரூபா, 200 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா, 600 ரூபாலாம் இருக்குது வாட்சி. ஃபோன் எவ்வளோ? 800 ரூபா. என்ன கம்பெனி? சாம்சங். சாம்சங் கம்பெனி 800 ரூபாங்கிறாப்புல ஃபோனு.
எம்ஐ.
எம்ஐ ஃபோன் எவ்வளோ சொல்கிறாப்புல? 800 ரூபா சொல்கிறாப்புல. சரி, இப்போ திருப்பி காட்டுங்க. 700 ரூபான்னு கொடுப்பாப்புல, கேட்டு வாங்குங்க. ஓகே, வாங்கலாம். பேட்ரி இல்லை உள்ள, பேட்ரி போட்டு பாருங்கள், பார்த்துட்டு ரிப்பேர் பண்ணி வாங்கிக்கலாம், வாங்கலாம்.
பார்த்துட்டு தான் இப்போ சந்தைக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சொல்கிறாப்புல இந்த பாக்ஸ், எம்டி பாக்ஸு. ஆ, 100 ரூபா. ஓ,
ஐயா, காலி பாக்ஸ் பூரா எடுத்துட்டு பையா.
கண்ணாடி 80 ரூபாவும் ஆகுது. அதாவது சும்மா டஸ்ட்டு படியாமல் இருக்கக்குள்ள போகிறதுக்கு அப்படியே காட்டுங்க.
நல்லா அருமையாக இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ
மழையில் வந்து மழை வந்தால் தண்ணி கிண்ணி வந்து மூஞ்சில் அடிக்காத இருக்க போட்டு போகலாம். அதுக்கப்புறம் என்ன, பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் போடலாம். அதுக்கு சேஃப்டி தான் நல்லா இருக்கு. நல்லா இதெல்லாம் இந்த சந்தை இங்கே லாங் சார். இது 150 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த சந்தை தான். அந்த சந்தை தான் நல்லா இருக்கு. லாங் இங்கேருந்து வண்டி சத்தம் மட்டும் தான் மாட்டாது மெட்டீரியலே.
ஒன்று அதாவது ப்ரெட்டு கேக்கெல்லாம் செய்கிறது இந்த பாத்திரம். அந்த பெருசு எடுங்க, பெருசு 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 எடுத்து காட்டுங்க. ஓ, அதுவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது. ப்ரெட்டு கேக்கெல்லாம் செய்யலாம் நீங்கள். ஓகே, அது 80 ரூபா. அது பெருசு. சின்னது வந்து 40 ரூபா சொல்கிறாப்புல. ஓகே, தேட்டர் ஸ்பீக்கர் வந்து 500 ரூபா சொல்கிறாப்புல, வெறும் ஸ்பீக்கர் மட்டும். ஓ, எல்லாம் ஒர்க்காக வேணாம், ஒர்க்கு எல்லாம் 500 ரூபா. ஒரு பீஸு வந்து 100 ரூபாங்கிறாப்புல. சேரு இது 400 ரூபா, 400 ரூபா, 600 ரூபா, 600 ரூபா சொல்கிறாப்புல. அது சின்ன பசங்களுக்கு, சில்ட்ரன்ஸ். ஓகே நேயர்களே, இதோட முடிச்சுப்போம் நம்ம. அதாவது இப்போ நம்ம எல்லாமே எடுத்துட்டோம். வீடியோலாம் பார்த்தீங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணால் இது பண்ணுங்கள்.
தகவல் சொல்லுங்கள் என்னன்ட்டு. இப்போ பொருள் எல்லாமே இங்கே எல்லாமே பழைய பொருள் புது பொருள் எல்லாமே விற்கும். உங்களுக்கு பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். அதனால் இது பண்ணாதீங்க. இப்போது பொருள்லாம் இப்போ நம்மக்கிட்டேருந்து வாங்கி தான் திருப்பி நம்மளுக்கு கொடுக்குறாங்க பொருள்லாம். இப்போ அந்த பொருள் வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும், சரி ரிப்பேர் இருக்கும், நல்ல ஒர்க் பண்ணுறதும் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஓகே ஓகே நேயர்களே, பாய், யூ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
நெல்லிக்காய் 50 ரூபா. ஏங்க காலை மட்டும் வந்து.
வண்டி வானா, காசு வண்டி வானா, ஓட்ட முடியாது.